என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை நீ நிச்சயமாக கேட்டே தீர வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த கருப்பன் இன்று உன்னை கட்டாயப்படுத்துவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துஷ்ட சக்தி இந்த அப்பன் உன்னோடு பேசுவதை கவனித்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை என்னை தவிர்த்து நீ செல்வாயானால் அந்த துஷ்ட சக்தி உன்னை எளிமையாக ஆட்கொண்டு விடும். கருப்பனையே இவர்கள் உதாசீனம் செய்கிறார்கள் என்றால் இனி நம்மை தடுப்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த துஷ்ட சக்தி உன் வாழ்க்கை முழுமைக்குமாக நிறைந்து நிற்கும். அதனால் இன்று இந்த கருப்பன் என் வார்த்தைகளை கேட்டு முடித்து விட்டாயானால் அந்த துஷ்ட சக்தியானது திரும்பி பார்க்காமல் உன் இல்லத்தை விட்டு ஓட்டமெடுத்து விடும். ஒவ்வொரு நாளும் உனக்கு கஷ்டங்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு சூழ்நிலையை உனக்கு உனக்கானதாக உருவாக்கி கொண்டிருக்கின்றது. கருப்பன் வருகின்ற பொழுதிலெல்லாம் உன்னால் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உணர முடிகின்றது. இந்த அப்பன் நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றும் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்ல மாற்றத்தை தரத்தான் செய்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை யோசிக்கின்ற தருணத்திற்குள்ளாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்களும் பல சந்தோஷங்களும் சேர்ந்தே வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. எல்லாவற்றையும் கடந்து விட்டு கருப்பன் உன்னை தேடி வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. அத்தனை எளிதாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் எதுவும் உனக்கு நடந்துவிடவில்லை. சர்வசாதாரணமாக எதுவும் உன் கைகளுக்குள் வந்து தங்கிவிடவும் இல்லை. யார் என்ன நினைத்தும் நீ ஒருபோதும் இந்த வாழ்க்கையின் துன்பங்களை எல்லாம் விட்டுவிடவும் இல்லை. எதை நினைத்து தத்தளித்து கொண்டிருக்கிறாயோ, எந்த விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை நிச்சயமாக நீ பெற்றுவிட வேண்டிய தருணம். இந்த துஷ்ட சக்திகள் உன்னை ஆட்டி படைப்பதனால் கிடைக்கின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கிறது என்பதுதான் உண்மை. உன் கருப்பன் இன்று ஒரு முடிவோடுதான் உன் முன்னால் நிற்கின்றேன். என்னை தாண்டி ஒரு துன்பம் உனக்கு வருகிறது என்றால் அந்த துன்பம் உன்னை வந்து சேர்வதற்கு முக்கியமான காரணம் நீயாக மட்டுமே இருக்க முடியும்.
தெய்வமே துணை நின்றாலும் ஒரு பிரச்சனை ஒருவரை தாக்குகிறது என்றால் அது அவர்களின் அனுமதியோடு மட்டுமே நடக்கும். வேறு எந்த வகையிலும் கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. இந்த நேரம், இந்த நொடிப்பொழுது நான் உன் முன்னால் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் நொடிப்பொழுது. ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் கொடுக்கின்ற வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டிய நொடிப்பொழுது. கஷ்டமும் கவலையும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. அதுபோல சந்தோஷங்களும் யாருக்கும் இங்கு நிரந்தரம் கிடையாது. நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன் என்று நீ சொல்லும் பொழுது அடுத்தவனும் அதைத்தான் சொல்வான் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்ன இல்லை என்பது போல மற்றவர்களிடத்திலும் இருக்கிறது இல்லை என்கின்ற பதில் இருக்கத்தான் செய்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். பணம் இருக்கின்றவனுக்கு நிம்மதி இல்லை என்கின்ற கஷ்டம், பணம் இல்லாதவனுக்கு இல்லை என்கின்ற வேதனை. ஆனாலும் எல்லோருக்குமே நினைத்துவிட்டால் ஒரு சந்தோஷத்தை அந்த நொடி அடைய முடியும். ஆனால் அதை அவர்கள் நினைத்து பார்ப்பது கிடையாது. எப்பொழுது உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேர வேண்டும் என்று நீ எப்பொழுதும் நினைக்கின்றாயோ அப்பொழுது உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த துஷ்ட சக்திகள் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையை விட்டு வெளியேறிவிடும். இந்த வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிவிடும். துஷ்ட சக்திகள் உன்னை நெருங்குவதும் உன்னை விட்டு விலகுவதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. உன் மனதிற்குள் எதிர்மறையான சிந்தனைகளும் எப்பொழுதும் கெடுதலான விஷயங்களும் நமக்கு நடந்து விடுமோ என்கின்ற பயமும் இருக்கும் பொழுது அந்த துஷ்ட சக்திகள் உன்னை ஆட்சி செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த கருப்பன் நினைத்து விட்டால் உனக்கு இதிலிருந்தெல்லாம் ஒற்றை நொடியில் தீர்வினை கொடுக்க முடியும். ஆனால் அதை ஒருபொழுதும் நான் செய்துவிட மாட்டேன். நீயாக ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக தெரிந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நீயாகத்தான் அதிலிருந்து வெளிவர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான பலன்கள் மொத்தமாக உனக்கு கிடைக்கும். இந்த வாழ்க்கையை எதற்காக நாம் வாழ்கிறோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் அப்பொழுதுதான் நிறைவாக நிறைந்து நிற்கும்.
எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் உன்னை சுற்றி வரும் பொழுதெல்லாம் அதிலிருந்து நமக்கு கிடைப்பது என்னவென்று என் பிள்ளை சற்று ஆழமாக யோசித்து பார். எதிர்பார்க்காமல் ஒரு விஷயம் உனக்கு நடக்கிறது என்றால் தெய்வம் எதையோ உன்னிடத்தில் சொல்ல முயற்சிக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நேரடியாக உன் முன்னால் வந்து அதை செய் இதை செய் என்று சொல்லிவிட மாட்டார்கள். ஒரு சில விஷயங்களை உனக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் வரும் பொழுது ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் முன்னால் வந்து உணர்த்துவார்கள். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ சரிபார்த்து ஆக வேண்டும். இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போகும் என்று சொல்லும் பொழுது அது உனக்கு நடக்க வேண்டும் என்றால் எந்த நிலையில் நீ இப்பொழுது இருக்கிறாய், எந்த முயற்சி உனக்கு பலன்களை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக நினைவில் கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே உனக்கு யார் எந்த விஷயத்தை கொடுத்தாலும் அவர்களுக்கு நன்றி சொல்லி நீ பழக வேண்டும். அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ நன்றி கடன் பட்டவராக இருக்க வேண்டும். தேடி வந்து உனக்கு உதவி செய்தவர்களை ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. உன்னை தேடி வந்து உனக்கு நன்மைகளை கொடுத்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. கருப்பன் சொன்னது போல துஷ்ட சக்தி அங்கே இருந்து வேடிக்கை பார்க்கின்ற நிலைக்கு நீ வைத்திருக்கிறாய் என்றால் என் பிள்ளையே, உன் மனதில் இருந்த எதிர்மறையான விஷயங்கள்தான் அத்தனைக்கும் காரணம். எவ்வளவுதான் தெய்வம் உனக்கு நன்மைகளை செய்து கொடுத்தாலும், எவ்வளவுதான் தெய்வம் உனக்கு உற்சாகத்தை அள்ளி கொடுத்தாலும், உனக்குள் நம்பிக்கை உணர்வை கொடுத்தாலுமே என் பிள்ளை, இதையெல்லாம் தாண்டி உனக்குள் சில விஷயங்களை நீ பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறாய். தனியாக சில முடிவுகளை எடுக்கிறாய். தேவையில்லாதவர்களிடம் அதற்கான அறிவுரைகளையும் கேட்டு நிற்கிறாய். கடைசியில் உனக்கு என்ன கிடைக்கிறது என்று பார்த்தாயா? கடைசியில் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் தான் நினைத்தது எதுவும் நடக்காமல், தான் ஆசைப்பட்டது எதுவும் கிடைக்காமல், தேவையில்லாத இந்த மனிதர்களினுடைய நட்பினால் கிடைத்த கெட்ட விஷயங்கள் தான் ஏராளமாக இருக்கின்றது.
உன்னை தேடி வந்து இந்த கருப்பன் உன் முன்னால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நேரம் வரும் பொழுதெல்லாம் அந்த நாளில் என் குழந்தையை நீ உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்யும் பொழுது அது மிகப்பெரிய பலன்களை உனக்கு கொடுக்கும். உன்னை ஆட்டி படைக்கின்ற தீய சக்திகளை உன்னை விட்டு விலக்கி வைக்கும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு நிரந்தரமாக நீங்கும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த வகையிலும் துன்பங்களை கொடுத்துவிட முடியாதபடிக்கு நான் உன்னோடு நிலையாக நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வாய்க்கும் பொழுது உன்னை காயப்படுத்த நினைக்கின்றவர்கள் உன்னோடு இருக்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. நான் உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? என் பிள்ளையே, நல்ல நட்போடு உன்னிடத்தில் ஒருவர் பழகி கொண்டிருக்கின்றார். அவர் பெரிய வீடு கட்டி நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருக்கின்றார். ஒரு நாளும் நீ அவர்களை பார்த்து பொறாமைப்பட்டது கிடையாது. இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டதும் கிடையாது. நம்மிடம் என்ன இருக்கின்றதோ, நம் வாழ்க்கையில் நமக்கு என்ன வசதி வாய்ப்புகள் இருக்கின்றதோ அதை வைத்து நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உணர்வோடு நீ எப்பொழுதுமே மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். சிறிது சிறிதாக சேகரித்து ஒரு இடத்தை வாங்குகிறாய். அந்த இடத்தில் ஒரு வீடு கட்ட நீ ஆசைப்படுகின்றாய். அந்த இடத்திற்கு இந்த வசதி வாய்ப்புகளோடு இருக்கின்ற உன்னுடைய நட்பை அழைத்துச் செல்கிறாய். அதை பார்க்கும் பொழுது அந்த நட்பு என்ன சொல்லும் தெரியுமா? அந்த இடத்தில் இருக்கின்ற குறைகளை பற்றி மட்டுமே உன்னிடத்தில் சொல்லும். உன் மனது காயப்படும்படி பல விஷயங்களை உன்னிடத்தில் சொல்வார்கள். அதாவது வேண்டும் என்றே உனக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். வேண்டும் என்றே உனக்குள்ளிருந்து ஏதாவது ஒரு துன்பத்தை உன் மனதிற்கு கொண்டு சேர்க்கும்படி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். உன்னுடைய மனதிற்குள் சட்டென்று என்ன தோன்றும்? ஐயோ, இத்தனை கஷ்டப்பட்டு வாங்கிய இடம் அல்லவா, இதிலும் இத்தனை குறைகளை சொல்கின்றார்களே என்று தோன்றும். அப்பொழுதும் அவர்களின் மீது உனக்கு சந்தேகம் வராது. என் பிள்ளையே, சற்று ஆற அமர்ந்து நீ உட்கார்ந்து யோசித்துப் பார். இன்னமும் இதுபோன்று எத்தனை விஷயங்களை உன் மனதில் இவர்கள் பதிய வைத்திருக்கிறார்கள். எத்தனை விஷயங்களில் இருக்கின்ற நன்மைகளை எல்லாம் விடுத்து உனக்குள் தீமைகளை புகுத்தி இருக்கிறார்கள் என்பது அப்பொழுதுதான் உனக்கு புரிய வரும்.
நிச்சயமாக என் பிள்ளை, இந்த தீமைகள் ஒவ்வொன்றும் இத்தனை நாளும் உன் மனதை எந்த அளவில் பாதித்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக மிகப்பெரிய வேதனையை நீ அடைவாய். எத்தனை பெரிய துரோகத்திடம் நாம் நட்பை வளர்த்திருக்கிறோம். நாம் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாத பொழுதே இவர்கள் நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்துவிடக் கூடாது என்று நினைக்கிறார்களே என்று நினைத்து என் பிள்ளை நிச்சயமாக நீ வேதனை அடைவாய். உன்னால் இந்த வாழ்க்கையை சர்வசாதாரணமாகவெல்லாம் எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிட முடியாதபடிக்கு வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுக்க இவர்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. எந்த விஷயத்தை கண்டும் வேதனைப்படக்கூடாது. துஷ்ட சக்திகள் இப்படித்தான் உன்னை நெருங்குகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். இது போன்ற மனிதர்களை உனக்கு நிச்சயமாக அடையாளம் காண்பித்து கொடுக்கும். அவர்கள் நினைத்து விட்டார்கள் நாம் சொன்னதை இவர்கள் நம்பிவிட்டார்கள் என்று. ஆனால் என் குழந்தைக்கு தெரியுமல்லவா எந்த நிலையில் இவர்கள் நம் மனதை காயப்படுத்துகிறார்கள், எந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி நம்மை வேதனைப்படுத்துகிறார்கள் என்று என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெரியுமல்லவா? உன்னோடு இந்த கருப்பன் உடன் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை தொடர்ந்து வர நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுக்கின்ற இந்த துஷ்ட சக்திகளை உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நான் வேறறுத்து விடுவேன் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல சூழ்நிலைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். துஷ்ட சக்திகள் இன்று இந்த கருப்பன் என் வார்த்தைகளை கேட்ட என் பிள்ளையின் இல்லத்தில் இருந்து வெறி கொண்டு ஓட்டம் எடுக்கும். இனி இங்கு திரும்பி வந்து விடவே கூடாது, கருப்பன் இருக்கின்ற இல்லம் என்று நிச்சயமாக உணர்த்திவிடும். என் குழந்தையை, உன்னுடைய இல்லத்தில் இந்த துஷ்ட சக்திகளை எல்லாம் நடமாட விடாமல் செய்ய வேண்டும் என்றால் கருப்பனின் பாடல்களை உன் இல்லத்தில் ஒலிக்கச் செய். கருப்பனினுடைய பாடல்கள் ஒலிக்கின்ற இல்லத்தில் ஒருபோதும் தீவினைகள் அண்டாது என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பனின் பாடல்கள் என்று மட்டுமல்ல என் பிள்ளையை, தீவினைகளை அகற்றக்கூடிய தெய்வங்களினுடைய பாடல்களை எல்லாம் நீ ஒலிக்கச் செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உன் மனதிற்குள்ளேயே மிகப்பெரிய தெளிவு கிடைத்துவிடும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.